பணக்கடை சாமியோ.
சொல்லு செல்லி.
சாமி என்ன சாமி
சொல்லுங்க, சொல்லுப்பா.
என்ன சாமி பயந்துட்டு போறாங்க.
எங்க
என்னை பார்த்தோன்னே பயந்துட்டு போறாங்க.
பயந்து போறாங்களா?
ஆ
அவங்க வந்துடும். இதுக்கு போறாங்க, இதுக்கு இதுக்கு போறாங்க.
சின்ன பிள்ளை.
நீ சின்ன பிள்ளை.
ஆஹா, இப்ப பயந்துட்டு போனது ஆவு சாமி.
ஆ போனவ சின்ன பிள்ளையா? அதெல்லாம் வந்துடும்.
சாமி நான் தானுங்க சின்ன பஞ்சாதி இன்னியா
ஆ ஆ அப்படின்னா
சின்ன பொட்டாட்டி என்ன
என்னன்னு செல்லுங்கோ.
ஓ, நீ தான் சின்ன
நான் நான் தாங்க செல்லி அங்கோ.
செல்லி அன்கோவா?
ஆவு சாமி.
செல்லி அங்க செல்லிங்கோ.
என்ன பெரிய கம்பெனியா வச்சிருக்கீங்க?
சாமி என் புருஷன் பேர் சின்ன, என் பேர் செல்லிங்க, எங்க ஆத்தா பேர் சூப்பிங்க, எங்க ஐயன் பேர் சுப்பனுங்க.
ஆ சரி சரிதா. சூப்பியா? எத? ஓஹோ, பேர் நல்ல பேர் தான்.
ஊர்ல உள்ளவங்க எல்லாரும் சுப்பே சூப்பின்னு தான் செப்புவா சாமி.
ஆ சூப்பி சுப்பே ஒன்னு என்னமோ ஒன்று வருது, என்னது?
சுப்பே சூப்பி. ஆ சாமி செல்லி என்னைக்கு தப்புக்கான்னு பேச மாட்டானுங்க.
ம் சரி.
பார் சாமி, எங்க ஆத்தாளுங்க அப்பனும் ஏறாத இடம் இல்லை, போகாத தேசம் இல்லை, வராத ஊர்ல சாமியா.
ஆ ஏன் வீட்டில் இடம் இல்லையா? ஆ வீட்டில் இடம் இல்லை.
அவ்வ இருக்கு வீட்டுல புள்ள வரங்கேட்டு
ஆ ஓ, கோயில் குழம்பு என்ன போனீங்க? போனாங்க.
ரொம்ப நாளா குழந்தை குட்டி இல்லை சாமி.
ஆ குழந்தை இல்லையா? குட்டி இல்லையா?
குழந்தை குட்டி எதுவுமே இல்லை.
குட்டி எப்படி வரும்?
எங்க ஆத்தாளுங்க அப்பனுக்கும் கொள்ள காலமா வெகு காலமா சில காலமா
ஆ ஆ ஆ ஏய், ஏதா ஒன்ன சொல்லு, ஏதா ஒன்ன சொல்லு.
அவு சமய ஜாமி.
போதும் போதும். ஆட்டாத அம்மா ஆட்டாத.
நீங்க வேட்டையில எனக்கு அப்படி உங்களுக்கு மரியாதை அவ்வ மரியாதை சாமி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் ரொம்ப இங்க இருந்து போய் பழனி மலை, திருச்செந்தூர், திருப்பணாமலை, திருப்பரங்குன்றம், சாமி மலை, மருதமலைன்னு இப்படி இவங்களும் எல்லா மலைக்கும் போய் ஏறி இருக்காங்க.
ஆ மரியாதை. ஆ ம்
குழந்தை இல்லைன்னு வரங்கேட்டு ஆஹ் கடைசியில பழனி மலை போனாங்க.
சரி. ஓ,
எங்க ஐயா ரொம்ப நல்லவருங்க.
எதுல?
ஆஹ் குணத்துலையும் சரி எல்லாத்துலையும் அவ்வு அடிய சூப்பி சூப்பி நம்ம போய் பழனி மலையில போய் நம்ம இங்கிருந்து பாத யாத்திரையா போய் பழனி முருகனை பார்ப்போம்.
குணத்துல. ஆ சரி. ம் ஆ ஆ சரி.
முருகன் எல்லாத்தையும் கொடுக்குறாரு, நம்ம கொடுக்க மாட்டாரா அப்படின்னு எங்க ஐயன் செப்பவும் எங்க ஆத்தா அவங்க அப்பனை நடந்துட்டாங்க.
ஆ அதானே. ஆ சரி.
பழனி அடிவாரத்துக்கு போனாங்க.
ஆ
ரெண்டு பேரும் பய பக்தியோட மேல ஏறணும் முடி.
ஆ சரி.
எங்க ஐயன் சொல்றாரு, நான் செல்லி தப்புக்கான்னு பேச மாட்டேனுங்க.
பேசக்கூடாது, பேசக்கூடாது. ஆ
சும்மா முருகா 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 முருகன் சும்மா கிண்ணு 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 கிண்ணுன்னு மேல ஏறிட்டாங்க சாமி.
என்ன தரல அப்படி?
மலையில இறங்கியில பாருங்க லொடக்கு லொடக்கு.
ஆ அது எப்பவுமே அப்படித்தானே இருக்கும்.
வேகத்துல போகையில அப்படி வேகம் முடிஞ்சா என்ன சாமியா அப்படித்தானே நான் இருக்கா?
ஆ ஆ ஆமா அப்படித்தான் இருக்கும்.
பாரு எங்க பண்ணக்கண்ணா சாமி எப்படி சிரிக்கிறாங்க.
ஆமா சும்மா சொல்ற.
எங்க பண்ணையாடி அபு சாமி வீட்டுக்கு வந்தோடனே எங்க ஐயன் கேட்டாரு, எங்க ஆத்தால பார்த்து, அடியே சூப்பி சூப்பி ஏதாவது உண்டா இருக்கியா அப்படின்னு எங்க ஐயன் கேட்க, எங்க அப்பா என்ன சொல்றாரு, எங்க ஆத்தா என்ன சொல்லுது, அட போயா எனங்கட்ட மனுஷா, வர வர நான் குண்டாத்தான் ஆகுறேன், எங்க உண்டாகுறேன் அப்படின்னு எங்க ஆத்தா சொல்லவுமே எங்கிட்ட இருந்துதான் அந்த ஆளுக்கு எங்க அப்பனுக்கு வந்துச்சோ கோபம்.
ஆ சரி. ஆ ஆ சரி. ஆ ஆ அதானே. ஆ அப்படியா?
ஏசாமி என்ன பெத்தவரு ஐயரே, எங்க பண்ணையாடிகள்லாம் இப்பதான் எல்லாம் எந்திரிச்சு உட்கார்ந்துருக்காங்க சார்.
ஆ ம்
ஏன்னா இந்த சின்னாஞ்சலி எப்படி இருக்கும், இந்த கதை எப்படி இருக்கும், அந்த கதை பாட்டு ஒழுங்கா வருமா வராதானே எங்க பண்ணக்காரிச்சி அம்மா பண்ணையாளி எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காங்க சார்.
ஆ ஆ ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம வாங்குற காசுக்கு மனசார உழைக்கணும் சார்.
ஆ நீ உழைச்சிருவ கண்டிப்பா.
அப்பதான் இந்த பட்டாளமே என்னைக்கு நமக்கு எந்த நோய் நொடி இல்லாம அவங்களுக்கு நோய் நொடி இல்லாம எல்லாம் நல்லா இருக்கணும் சாமி.
ஆ சரி சரி சரி.
நான் செல்லி சாமி, நான் செல்லி சொல்றேனுங்க, எப்படின்னு கேளுங்க.
ஆ சரிங்க சொல்லு.
செல்லிங்கிறவ அந்த மதுரை வீரனை வளர்த்துருக்கான்னு சொன்னா அப்ப அந்த மதுரை வீரன் சாமி அந்த அம்மாவுக்கு எவ்வளவு ஒரு இதை கொடுத்துருப்பாரு.
ஆ ஓ ஆமா அருளை கொடுத்துருக்கணும்ல.
ஆஹ் அதான் சாமி, செல்லி எதுவும் தப்பா பேசணும்னா மன்னிச்சுங்க சாமி.
ம் ஆ ஓ ஏன் சாமி ஆட்டாதே ஆட்டாதே ஆட்டாதே, அங்கே நில்லு.
ஏன் சாமி அவ சாமி அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பன் கோபம் வந்துருச்சு சாமி, கோபம் வந்துருச்சு எங்க அப்பனுக்கு.
ஆ ஆ கோமணம் வந்துருச்சா? கோவம் வந்துருச்சா?
ஆமா, நீ எல்லாம் உனக்கெல்லாம் நீ எல்லாம் உயிரோட இருக்கலாமா?
ஆ ஏய்
ஏன் சாமி உங்களை செப்புவனா?
ஆ அப்புறம் அப்படி அங்க அங்கிட்டே இருக்கணும், இங்கிட்டு வரக்கூடாது.
ஏ எங்க ஆத்தால எங்க அப்பன் சொல்றாரு, ஆ நீ எல்லாம் உனக்கெல்லாம் தூக்கு மாட்டி தொங்க வேண்டியதான்
ஆ மரியாதை செல்லி, ஆட்டாத ஆட்டாத அப்படின்னு நில்லு.
சாமி. எங்க அப்ப எங்க ஐயா எங்க ஆத்தால சொல்றாரு சாமி.
சரி.
சொல்லிட்டு இனிமே பொட்டிக்காரன் இனிமே உங்க கூட நான் வாழ மாட்டேன்.
ஆ ஆ அப்படின்னு அப்படின்னு நீ சொல்றியா? நீ என்ன சொல்ற?
எங்க ஆத்தா
அப்படியா? ஆ சரி.
எங்க ஐயன் சொல்றாரு, இனிமே உன் கூட நான் வாழ மாட்டேன்டி அப்படின்னு அவர் கோச்சுட்டு ரோட்டு வழியா போறாரு.
ஆ ரோட்ல போயிட்டாரா?
ரோட்டு வழியா போய்கிட்டு இருக்காரு.
சரி.
அப்ப எங்க ஊர் நாட்டாம்கார் பாருங்க, எங்க வலசுல யார் யாருக்கு எது எது இல்லையோ அப்படியே செப்புவார் சாமி.
ஆ ஆ ஓ யார் யாருக்கு எது எது இல்லையோன்னு
அது வந்து இப்ப ஒருத்தருக்கு ஒரு குறை இருக்குன்னு வைங்க.
ஆ
இப்ப நாட்டாம எதுக்கு சாமி?
நாட்டாம அதை தீர்ப்பு.
எதுக்கு அந்த பஞ்சாயத்தை ஓச்சு அவங்கள நல்ல வழியா அனுப்பிச்சு வைக்கிறது தான் அவங்க சாமி.
ஆ ஆமா.
பாரு சாமி இப்படிங்கவுமே எங்க அப்பன் கோச்சிட்டு போட்டே சுப்பாட்டே என் வாடா இங்க எங்கவும் எங்க ஐயன் துணிய துண்டை கட்டிக்கிட்டு இடுப்புல போய் என்னங்க சாமி அப்படின்னாரு.
ஏய் யாரா? ஆ சரி.
அப்ப எங்க ஐயன் சொல்ல அவர் சொன்னாரு, நீ யார்ட்டையுமே சண்டை போட மாட்டியடா, யார்கிட்ட கோச்சிட்டு போற அப்படின்னு செப்புறாரு.
ஆ ஆ சரி.
சாமி கண்ணாலம் கட்டுறது எதுக்கு சாமி அப்படின்னு எங்க அப்ப நாட்டாம்காரியே கிளவி கேட்டார்ல.
ஆ எது அப்படி சொல்லு. நான் கூட நீ ஏன்ட்ட கேட்கிறாங்க நினைச்சு போ.
கிளவியா
கிளவி அடிச்சா
கேள்வி ஏன் அம்பு சாமி கேட்கவுமே அப்ப அவர் சொன்னாரு, டே சுப்பா, கல்யாணம் பண்றது எதுக்குன்னா அவங்க குடும்ப வாழையடி வாழையா தலையணும், அவங்க குடும்பம் அந்த ஊர்ல குடும்பமும் பெருகணும், ஊரும் பெருகணும்.
ஆ. ம். ஆ. ஓ. ஆ. ஆ.
அது வாழையடி வாழையா தளைஞ்சாதான் கண்ணாலம் கட்டினதுக்கு ஒரு அறிகுறி, மக்கள்லாம் நல்லா சிறப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லவுமே அப்பதான் எங்க ஐயன் சொன்னாரு, சாமி நீங்க சொல்றது உண்மைதான், உங்க பண்ணையாடிக அப்படி, ஏன் பொண்ணலாட்டி இப்படி இல்லை சாமி, நான் ஊர் தோப்பரெல்லாம் தச்சிட்டு வருவனுங்க, அங்கிருந்து வீட்டுக்கு வருவனுங்க, அவங்க கொடுக்குற அஞ்சா பத்தா போய் அரிசியா பருப்போ என்ன வேணும் வாங்கி போடுவானுங்க.
ஆ. அர்த்தம். ஆ. சரி. ஆ. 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 சரிங்க. ஆ. சரி.
இவ ஆக்க அரிக்க செங்க இங்க அப்பா திங்க திங்க ஆமா சாமி திங்க இப்படியே இருக்கிறா சாமி அப்படின்னு சொல்லவும் அப்ப அவர் நாட்டாம்காரு எங்க ஐயனை விட்டு கட்டி விட்டாரு.
ஆ. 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 திங்க. திங்க. ஆ, தப்பா சொல்லக்கூடாது. ஆ. ஆமா. ஆ. சரி. ஆ. ஆ. ஐயா என்ன பிடிச்சு?
ஐயனை விட்டு கட்டிட்டாரு.
சரி.
என்ன கட்டினாரு?
என்ன கட்டாரு சொல்லு.
டேய் உன் பொண்டாட்டி ரொம்ப நல்லவடா, ரொம்ப.
ஆ. நல்ல ஆ தடி. யார் யார சொல்ற?
எங்க அப்பாவை நாட்டாம்கார் சொல்றார், உன் பொண்டாட்டி ரொம்ப நல்லவடா, தங்கமானவ, ஆனா உன் உடம்புக்குள்ள வேறு பேயோ உண்டுது.
ஆ. சரி. ஆ. ஆஹா. பேய் முண்டுது.
அவ்வு நல்ல ஒரு பூசாரியை கூப்பிட்டு உள்ள விட்டு அடிக்க விடுறான்.
ஆ. ஆ. எதுக்குள்ள என்ன அது தப்பு தப்பா பேசுற செல்லி.
உடுக்கல சாமி. ஐயா செல்லி என்னைக்கு தப்புக்கான்னு பேச மாட்டேன்.
ஆ.
உள்ள விட்டு அடிக்கணும்னா உடுக்கல அடிச்சா பேய் போகுமா அப்படின்னு சொன்னாங்க சாமி.
சரி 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 சரி. ஆ.
அப்ப எங்க ஊருக்கு வடக்கால பட்டாளம்மன் கோயில்ல பூசாரி இருக்காரு சாமி.
ஆ. சரி. பூசாரி இருக்காரு. ஆமா இருக்காருல்ல, அதெல்லாம் இருக்காரு, பூசாரி இருக்காரு.
வரகம்பாடியில பட்டாளம்மன் கோயில்ல அந்த பூசாரி இருக்காரு சாமி.
ஆ. சரி.
ஆனா அந்த பூசாரிக்கு ஏய் அப்பா, ஏ சாமி, ஏன் அந்த பூசாரிக்கு ஐயா யுத்த சோடியா மீச சார், நான் தப்பாலாம் பேச மாட்டேன் சார்.
ஆ. என்ன அது? என்ன? ஆ. என்ன செல்லி சொல்றா? சோ கொஞ்ச நேரத்துல நெஞ்சு பதறிடுச்சு, பதறிடுச்சு போ.
ஆமா, ஆனா அவர் சும்மாவே இருக்க மாட்டார் சாமியா.
ஆ. என்ன செய்வாரு?
அவர் எந்த நேரமும் ஆட்டிக்கிட்டே இருப்பார்.
என்னத்த என்னத்த வேப்ப முளையவா?
வேப்பங்கொலைய.
ஓ, மந்திரிக்கிற பூசாரியா?
ஆமா, ஆ வேப்ப வேப்பங்கொத்த கையில வச்சுக்கிட்டு யாராவது வந்தா வந்துச்சுன்னா ஆட்டிக்கிட்டே இருப்பார்.
சரி. அதையுமா?
இவர் ஆட்டிக்கிட்டே இருந்தார்ல, எங்க ஐயன் போய் புடிச்சுக்கிட்டார் காலை.
ஆ. எத? அப்படியா?
ஆமா சாமி.
சரி.
சாமி நீங்க என்ன செய்வீங்களோ ஏன் செய்வீங்களோ தெரியாது, எப்படியா என் பொண்டாட்டிக்கு புள்ள உண்டாகணும் அப்படின்ட்டாரு.
ஆ. பூசாரிட்ட போய் உங்க அப்பா சொல்றாரு, உங்க ஐயா, உங்க தாத்தா சொல்றாரு.
ஆமா ஆமா, எங்க பூசாரி நான் லேஸ் பட்டவங்கள அவர் சொன்னாரு, எப்பா நான் புடிச்சு போட்டேன்னா உண்டாகாம போயிருமா?
அதானே. ஆ. ஆ. அதானே.
எதை?
எத நீதான் சொல்லணும்.
சிறுநீரா?
ஏ, திருநீர் திருநீர்.
ஆ திருநீரா.
ஆ
ஆனா நான் ஆளை பார்த்து தான்டா போடுவேன்.
ஆமா, ஆளை பார்த்தானே போட முடியும்.
அப்பதான் எங்க ஐயன் சொன்னார், நீங்க வந்து என் பொண்டாட்டிய பாருங்க சாமிய, பார்த்தோன்னே ரூம் போட்டுருவீங்க,
ஆ ஆ எது ரூம் போடவா?
ஆஹா மூணு சொல்லிடுவீங்க ஆ அப்படின்னு செப்புனார் சாமி.
ஊ ஊன்னு சொல்லி சரின்னு சொல்லிடுவீங்க. ம் ஆ
உடனே இவர் என்ன செஞ்சார், பூசாரி வாயா உன் பொண்டாட்டிய பாக்கலான்னு பூசாரி தூக்கி பிடிச்சிக்கிட்டே வாராரு.
ஆ ஆ என்னத்த?
உடுக்க எங்க அப்பன் தொங்க போட்டுக்கிட்டே வாராரு மூஞ்ச.
ஆஹா ஆ என்னத்த? மூஞ்சிய.
ஆமா, ஏன்னு கேளுங்க, நம்ம பொண்டாட்டி எப்படி திட்டிப்புட்டோமே, எப்படி அவ இதுல போய் முழிக்கிறது முகத்துலயா ஆமா அப்படின்னு சொல்லவன் சொல்லிட்டு வாராக ரெண்டு பேரும்.
ஆ ஏன்? ஆ எதுல? ஐயோயோ. ஆ ஆ சரி.
வந்து எங்க ஐயன் அடியே சூப்பினாரு.
ஆ அழகா.
எங்க அம்மா விறுவிறுன்னு வந்து அவுத்து போட்டுட்டு எனக்கு என்னன்னு நிக்குது தலைமுடிய.
ஆ என்னத்த? சோ மொட்டை மொட்டையா சொல்ற.
குளி குளிச்சு போட்டு தலைமுடி அவுத்து போட்டு வந்து நிக்குது.
ஆ சரி.
அப்ப அந்த பூசாரி பார்த்தாரு, கீழே இருந்து மேல வரைக்கும் பார்த்தாரு.
ஆ
டே சுப்பா, உன் பொண்டாட்டிக்கு நான் ஒரு ஆள் பத்தாது, இன்னும் நாலு பேர் வேணும்.
ஆ பத்தாது. ஏன் என்னதுக்கு?
அதுக்குத்தான் எங்க ஐயனும் கேட்டாரு, சாமியே இப்படி சோனா பேய் சோனா பேய் சொறி பேய் செம்பேயெல்லாம் இருக்கு, அதெல்லாம் போகணும்னா ஒரு அஞ்சாறு பூசாரி வச்சுதான் ஓட்டணும் அப்படின்னாரு.
ஆ ம் ஆ ஓஹோ. ஏங்க அப்பா.
எங்க அப்பன்னு சொன்னாரு, சாமி நான் ஏதோ இல்லையா ஏதோ நான் ஏழை சாமி, அங்கிட்டு இங்கிட்டு பண்ண கட்சியை கொடுக்குற காசை வச்சு கஞ்சி காய்ச்சி குடிச்சுக்கிட்டு இருக்கேன், ஏதோ என்னால முடிஞ்சதோ தாரேன், நீங்க ஒரு ஆளா ஓச்சு விடுங்க ஆ அப்படின்னு சொல்லி, சரிடா உன் பொண்டாட்டி என்னை வீட்டுக்குள்ள விட்டு கதவை சாத்திட்டு நீ போய் வெளியே உட்காந்துக்க.
ஆ ஆ ஆ ஆ எப்படினாலும் ஓச்சு விட்டுருங்க. ஆ ஆ ஆ இது நியாயமா?
அப்பதான் எங்க அப்பன் சொன்னார், நீங்க பாட்டுக்கு அடிங்க, நான் ஒரு மூலையில நிக்கிறேன்.
ஆ சரி. ஆமா, முடியலைன்னா அப்படித்தானே இருக்க முடியும். அப்புறம் என்ன பண்றது?
உடுக்கு உடுக்கு ஆ அப்பதான் அவர் சொன்னார், புருஷ முகத்தை பார்த்தா பேய் போகுமாடா, மொன்ன பயல, முடிச்சவிக்கு பயல, தட்டு கட்ட பயல, ஏன் சாமி
உடுக்கத்தா? உடுக்கா? ஓஹோ, அது வேற இருக்கோ. ஏ மரியாதை செல்லி ஆட்டாத, அங்கே நில்லு.
உங்களை சொல்லுவனா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லாமே எங்க அப்பன் சொல்லிட்டாரு.
ஆ ம் ம்
எப்படியோ அந்த ஆண்டையும் புண்ணியத்தில் நமக்கு ஒரு குழந்தை கிடைச்சா போதுன்னு ஆ எங்க ஆத்தலையும் பூசாரியும் வீட்டுக்குள்ள விட்டு கதவை சாத்திட்டு எங்க அப்பா வெளியே வந்து வெத்தலை பாக்க போட்டு உட்காந்துருக்காரு.
உங்க அப்பா ஆ பூசாரியும் அதை போய் சாவி எடுத்துக்கிட்டாரு. ம் சரி.
அவசாமி இவரு அவர் உடுக்க எடுத்தார்.
ஆ ஆ பூசாரி.
ஆமா, எடுத்து V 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 வின்னு வாசிச்சார்.
ஆ அப்படியா வாசிப்பாரு?
அந்த உடுக்கல அப்படி சத்தம் வருமா?
டூன் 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 டூன்.
ஆனா எங்க ஆத்தாவுக்கு ஆடவே இல்லை.
ஆ அப்படி சொல்லணும். ஆ என்ன ஆடலா?
அது இந்த பேய் போகும்னா தலை சுத்தி ஆடுமா.
பேய். ஆ ஆ ஆ ஆ
எங்க ஆத்தாளுக்கு ஆடவே இல்லை, சும்மா கிங்குன்னு இருக்கு தலைவே.
ஆடலையா? என்னது தலை அப்படி இப்படி ஆடாமா?
ஆ அப்படி இருக்கவுமே இவர் பார்த்தாரு.
ஆ சரி.
விடிய விடிய உடுக்குல அடிச்சு உடுக்கு தோல் கிழிஞ்சி தொங்க போட்டுக்கிட்டு வெளியே வர்றார்.
ஆ அம்மா விடிய விடிய அடிச்சா அப்ப கிளியத்தான் செய்யும்.
வெளியே வந்தோடனே எங்க அப்பன் கேட்டார், ஏன் சாமி எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சா அப்படின்னு எங்க ஐயன் கேட்டாரு.
ஆ ம் அதானே. சரி.
அவருக்கும் வேலையாகாத கடுப்பு.
ஆமா.
உங்களுக்கே வேலையாகலைன்னா எவ்வளவு கடுப்பு வரும்? வருமா வராதா?
செல்லி.
அபுசாமி அவர் அப்படி நினைச்சிட்டு, டேய் உன் பொண்டாட்டிக்கு நமக்கும் சரிப்படாது, பொம்பளையாடா வச்சு குடும்பம் நடத்துற, எங்கிட்ட ஒரு செங்குருதை வச்சு நடத்துற.
ஆ ஆ வராது. ஆ ஆ எத
செங்குருது அப்ப எல்லாம் நெல் அதுல போட்டு வைப்பாங்க.
குதிரை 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 குழும குழும.
ஆ நீ ஆமா அது மாதிரி இருந்துச்சா எங்க ஆத்தா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிழிஞ்ச தோலை தைக்கிறதுக்கு உடுக்க எடுத்துக்கிட்டு போயிட்டாரு.
ஆ சரி.
அப்பதான் எங்க அப்பனுக்கு உப்பு போட்டு சோறு தின்ன ஞாபகமே வந்துச்சு சாமோ.
ம் சூடு சொரணை அப்பதே வந்திருக்கு.
ஏன்னு கேளுங்க, இத்தனை ஊர் போனமே நம்ம உள்ளூர் பட்டாளம்மன் கோயில நம்ம நினைச்சோமா அப்படின்னு எங்க ஆத்தாள் எங்க அப்பனும் மடியேந்தி பிச்சை கேட்டு, சின்ன கோயிலா இருந்தாலும் என் தாய் செல்லம்மா அந்த இடத்துல உக்காந்துருக்கிறா.
ஆ ஆ அதானே. ஆ ஓ ஓ
அவள்கிட்ட போய், ஆத்தா பட்டாளம்மன் தாயே, என்னை எல்லாரும் மலடி மலடின்னு பேசுறாங்க சாமி, எனக்கும் என் புருஷனுக்கும் ஒரு வாரிசை கொடுன்னு எங்க ஆத்தா எங்க அப்பனு மடி பிச்சை ஏந்தவன்.
ம் ஆ சரி.
அந்த ஆத்தா புண்ணியத்துல ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு பத்தாவது மாசம் பிறந்தவன்.
யாரு செல்லி பிறந்துட்டா? ஐயோ ஐயா ஐயா போத்த பொறுத்த போது ஆக்க அத்தையே ஐயா அப்பே.
அப்பு சாமி அந்த வாரத்துல பிறந்து நானும் வளர்ந்து ஆளாகி நானும் இப்படிதான் பெரிய மனுஷி ஆகி இந்த கரகத்தை இந்த மனுஷன் விளக்கமா கேட்கிறார் சாமி.
ஆ ஆளாங்கய்யா பெரிய மனுஷியா?
வயசு வயசுக்கு வந்து
ஏமா எங்களுக்கும் அதுல என்னன்னே தெரியாது செல்லி. வயசுக்கு வந்ததுன்னா என்ன சார்?
உனக்கு தடுத்து அப்புறம் என் வாயை புடுங்கப்படும். அப்ப சாமியா சரின்னு சொல்லிட்டு பாருங்க சாமி, நானும் என்னைய ஒரு பாவி மனுஷனுக்கு
சரி சொல்லு. ஆ சரி விடு, சிரிக்காத சிரிக்காத. ஏ கர்மம்
சாமி அழுகேன்னு வந்தா மூக்குல ஒழுகும், அது என்கிட்ட சிந்தி போட வேண்டியதான்.
எது வந்த? ஆ ஆ
அவு சாமி என்னைய ஒரு நல்ல மனுஷனை கட்டி கொடுத்திருந்தா பரவாயில்ல, அறிவு கட்ட பயலு கட்டி கொடுத்து, மானம் கட்ட பயலு கட்டி கொடுத்து, மானம் கட்ட பையன் சொர்ண கட்ட பையன்.
சரி. செல்லி செல்லி யார வைக்கிற?
ஏன் சாமி? ஏன் புருஷன சாமி? ஏன் சாமி?
ஏய் அடங்கு அடங்கு.
அவு சாமி அந்த பாவி மனுஷனுக்கு என்னைக்கு எங்க ஆத்தா கட்டி கொடுத்தாளா இது வரைக்கும்
ஆ ஆ ஏய் அது எப்ப வரைக்கும்? இது வரைக்கும். ஆ ஆ ஆ
இது வரைக்கும் அந்த பாவி மனுஷன் என்கிட்ட ஒரு சந்தோஷமா பேசியிருப்பானா? இப்பவும் அப்படிதான் சாமி நடக்குது.
ஐயோ.
சத்தியமா சொல்றேன், ஊர் தோப்பரை தச்சிட்டு வீட்டுக்கு வருவான் சாமி.
ஆ சரி.
வீட்டுக்கு வந்து காலை அப்படி வாசப்படியில வப்பானா என்னம்மா, எதை பார்த்து பயந்தாலும் எனக்கு தெரியாது சாமி.
ஆ ஓ
அப்படியே தூங்கிடுவான் சாமி.
ஊட்டி கப்ளேக்கு மட்டமலாக படுத்து தூங்கிடுறதா.
அப்படியே வாசப்படிய பார்த்தோன்னே தூங்கிடுவேன்.
இப்ப நீ என்ன செய்வ?
அப்புறம் நானும் ஒரு மூலையில முந்தானையை விரிச்சு படுக்க வேண்டியதுதான்.
சரி.
கிறகம் பிடிச்சவன் கல்லானாலும் கரு புல்லானாலும் புரு.
ஆ கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்.
ஆ ஆ என்னைக்கு அவன் நம்மளை தேடி வரானா அன்னைக்கு ஏன் வயிற்றுல ஒரு புழு பூச்சி உண்டாகட்டும்.
சரி,
நானும் கல்யாணமாகி பத்து பன்னா
இது என்ன கணக்கு?
பன்னெண்டு வருஷம் ஆகுது சார். நானா சங்கா ஊதிட்டு வேலைக்கு போக
ஆ அதுதானே என்ன கணக்கு? சங்கு ஊதுற மாதிரி ஊதுறியான்னு கேட்கிறேன்.
பன்னெண்டு வருஷம் ஆகுது சாமி.
ஆ
என் வகுத்தறிச்சல அப்படி போயிட்டு வருது.
ஓ, அங்கிட்டு போகுது அப்படி.
அவ்வ எனக்கு ஒரு குழந்தை குட்டியே கிடையாது.
ஆ சரி.
செல்லினா ஐயோ செல்லியா அந்த புள்ள மாதிரி ஆகுமான்னு எல்லாரும் கேட்டிருக்காங்க சாமி.
ஆ ஆ
ஆனா இந்த பாவி பயல்கிட்ட, இந்த தரதலை பிடிச்சவன்ட்ட, இந்த மானங்கட்ட பயல்கிட்ட, துப்பு கட்ட பயல்கிட்ட, சொன்ன கட்ட பயல்கிட்ட, வாங்கி குடிச்ச பயல்கிட்ட, வலிச்சு தைக்கி பயல்கிட்ட, தின்ன தொங்கி பயல்கிட்ட, உங்களை செப்பல சாமி நான் படுதாவை காமிக்கிறேன்.
ஓஹோ. ஆ செல்லி செல்லி செல்லி. ஆ ம் சரி.
அவ சாமி இந்த பாவி மனுஷன் இருந்து இனிமே நான் வாழ மாட்டேன் சாமி.
ஆ
அந்த எங்க குல வழக்கப்படி பதினொன்னே கால் ரூபா காணிக்க பஞ்சாயத்துக்கு முன்னாடி வச்சு புட்டு இந்த கருகமணி அவன் காலில் கட்டி விட்டுட்டு நான் இப்பவே
சரி. ஆ சரி. ஆ ம் சரி சரி சரி. சிரிக்காத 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 சிரிக்காத. போரு போரு போரு. ஏ செல்லி, நீ அவசரப்படுற.
ஏன் சாமி?
தப்பு பண்ணாலும் படி தாண்டாம தப்பு பண்ணணும்.
ஆ ஆ ஆ
என்ன? அதனால நீ புருஷனை காலையில எல்லாம் கருவமணியில கட்ட வேணாம்.
ஆ
நீ என்ன செய்யறேன்னா, நாளைக்கு விசால கிழமை.
என்ன செய்யற சாமி? நாளைக்கு வெள்ளிக்கிழமை சாமி.
அது அந்த காலத்துல, இப்ப சொல்ற கேள்வி, விசால கிழமை.
சரி.
கா சாயங்காலம் போல ஆறு மணியை போல நல்லா மீரா சீவக்கா போல குளிச்சு.
ஆ என்னது?
மீரா சீவக்கான்னு ஒன்று இருக்கு.
பீரா சீயக்கா?
மீரா மீரா சீவக்கா.
மீர சீயக்காயா?
ஆமா, அதை போட்டு குளிச்சுட்டு நல்லா கொழும்பு தேங்காய் போடுவோம், தலையில நல்லா தடவிக்க.
அவ்வ ஆ ஆ
இத்தினூறு மல்லி போச்சுக்க.
சரி.
ஏன்னா இந்த பெட்டிக்குள்ள அந்துருண்டை போட்ட துணி வச்சிருப்போம், சேலை வச்சிருப்பீங்களா, அதை எடுத்து கட்டிக்க.
ஆ அவ்வ சரி.
பான்ஸ் பவுடர் அடிச்சுக்க.
எதுக்கு சொல்றாரு இதெல்லாம்? சரி.
சிங்கார் பொட்டுன்னு ஒன்று இருக்கு.
சிக்காரு போட்டா.
சிங்கார் சிங்கார் பொட்டு, அந்த பொட்டை கமகம மணக்கும்.
ஓ
அந்த பொட்டு வச்சுக்க.
ஆ
கையில் அஞ்சாறு வெத்தலை எடுத்துக்கிட்டு நேர மேல அங்க மாடிக்கு வா.
ஆ யார் மாடிக்கு?
எங்க வீட்டு மாடிக்கு வா. இந்த இந்த குழந்தைங்களால சம்பந்தமா அது என்ன ஏதுன்னு ஒரு பேசி முடிவு எடுப்போம்.
நான் வந்துருவேன் சாமி. நீங்க சொன்ன மாதிரி அம்புட்டு செஞ்சு உங்ககிட்ட வரலான்னு வந்துருவேன்.
ஆ ஆ
ஆனா நான் வளர்க்குற பொட்ட நாய் வரும்.
இல்ல நீ வேணாம், நீ வேற எங்கேயாவது போ.
இல்ல அந்த பொட்ட நாய்கிட்ட சமாளிச்சுட்டு வேணா அப்புறம்
அது நமக்கு வேணாம். அது நீ தான் வேணாம் வேணாம். நாயெல்லாம் வச்சுட வேணாம்ப்பா, நமக்கு தேவையில்லை.
பொட்ட நாய் சொல்ல ஒட்டிக்கிட்டாலே இருந்தா பாய் மாடுதான் தட்டிக்கிறாரு.
வேணாம், வரல ஆட்டைக்கு வரல, வேணாம் வேணாம்.
ஆகு சாமி, இனிமே இந்த மனுஷன் கூட நான் வாழ மாட்டேன்.
ஆ சரி.
ஊர் நட்டாமக்காரர் வரட்டும்.
நாட்டாமக்காரர்.
ஆமா சாமி, பக்கமே அங்க சாமியா.
ம்
ஊர் நட்டாம்கார் வரட்டு சாமி.
ஆ
அவர்கிட்ட அந்த விஷயத்தை எங்க குடும்ப விஷயத்தை சொல்லிவிட்டு நான் இப்பவே எங்க ஆத்தா வீட்டுக்கு போறேன் சாமி.
சரி
இது ராயக்கப்படாது சாமி.
சரி, லாய்க்கு படாது.
இனிமே இவனுக்கு நமக்கு ஒட்டாது உறவாது.
உன் வீட்டுக்காரர் எனக்கு வணக்கம்.
பார்க்காம ஒரு பாடம் நம்மள இப்ப கதை பாட்டு.
சாப்பிட்றாங்க நினைக்கிறேன்.
அப்படியா? சரி சாமி.
பேச பேச.
இந்த ஊர் நட்டாம்கார் வருவார்.
ம்
ஊர் நட்டாம்கார்ட்ட பஞ்சாயத்து பண்ணி,
நாட்டாமக்கார நாட்டாமக்கார பண்ணியா
ஊர் நாட்டாம்கார்ட்ட பஞ்சாயத்து பண்ணி அவ இன்னைக்கு அந்த ஆள் வரட்டும்.
பஞ்சாயத்து வச்சு ஆ ஆ
நான் ஆடு வேற குட்டி வேற ஆக்கல, நான் ஆக்கல வரட்டுனாக்கி
ஆ என்னத்த ஏ வரட்டும் இன்னைக்கு.
வரட்டும் இன்னைக்கு சாமி.
ஆ ஆ
அவ சாமி ஊந்தா சாமி வருஷத்துக்கு ஒரு தடவை சாமி கும்பிடுறாங்க சாமி.
ஆமா,
இப்படி படுத்து தூங்கினா ஒரு நாளைக்கு, ஆனா அவங்களையும் சொல்லி குத்தம் இல்லை.
காத்து நல்லா அடிக்குதுல.
ஆஹா, கரகத்துக்கும் முழிக்கணும், அம்மாவுக்கு முளைப்பாரி போட முழிக்கணும், மாவிளக்கு போடணும், வீட்டுல உள்ள புள்ள குட்டியெல்லாம் பார்க்கணும்.
ஆ ஆமா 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 ஆமா.
நான் என்ன சொல்றேன்னா எந்திரிச்சு திரும்பி கூட படுங்க.
ஆ ஒரே ஒரே பக்கத்துல படுக்காம ஆ
ஏன்னா எதுவும் மண்ணுக்குன்னு அவ ஒட்டிக்கிச்சுன்னா அப்புறம் எடுக்கிறது சிரமம். என்ன சாமியா?
அவங்க பாத்துக்கிருவாங்க.
ஆ, இந்த ஊர் நட்டாமா வரட்டும்.
ஆ
வந்துட்டாங்களா? ஊர் பணியாடியா காணாம் சாமி.
ஆ சரி,
ஊர் பணியாடிட்ட சொல்லிட்டு என்ன பெத்த வந்த பட்டாளமான வேண்டிட்டு சாமி.
நல்லது நல்லது.
உண்மையிலே சொல்றேன், நம்ம எவ்வளவுதான் நம்ம பாடுபட்டாலும் இந்த படுக்கையில ஆத்தா என்னை படைச்சவளே பட்டாளமே தாயே திருச்சி சமயபுரத்தாலேன்னு கும்பிட்டுட்டு படுத்தோம்னா நம்ம உழைச்ச உழைப்பு அந்த கை கால் வலி பூரா போயிருஞ்சாங்க.
ஆ ம் ம் ஆ ம் ஓஹோ ஓ ஓ கிடையாது.
தெய்வம் தான் நமக்கு எப்பவுமே, மனுஷ துணை கிடையாது. என்னடா அவ செல்லி வந்து இப்படி சொல்றானேன்னு நினைக்காதீங்க.
ஆ
கடவுளே என்னை பெத்தவளே என்னை காப்பாத்து நீங்க படுங்க. காலையில எந்திரிச்சு பாருங்க, சொடக்கெடுத்தது மாதிரி இருக்கும். உலகமெல்லாம் ஆள்பவளே உத்தமியே பத்தினியே உன் பாதம் பணிந்த மம்மா என் தாயே பட்டாளம்மா. உலகமெல்லாம் ஆள்பவளே உத்தமியே பத்தினியே உன் பாதம் பணிந்த மம்மா என் தாயே பட்டாளம்மா, தாயே பட்டாளம்மா துணை நீயே தந்தாளம்மா.
தாயே பட்டாளம்மா என் தேவி தாயம்மா, உலகமெல்லாம்
அங்கமெல்லாம் தங்கரதம் ஆடி வரும் பொற்பாதம்.
ஆடி வரும் பூங்கரகம்
அங்கமெல்லாம் தங்கரதம் ஆடி வரும் பொற்பாதம் உன் பாதம் பணிந்தமம்மா என் தாயே காளியம்மா. உன் பாதம் பணிந்தமம்மா என் தாயே காளியம்மா.
தாயே முத்தாளம்மா, தேவி பட்டாளம்மா,
தாயே மாரியம்மா, தாயே மாரியம்மா, துணை நீயே கந்தாரம்மா. காளியம்மா நீலியம்மா கண்ணமுக மாரியம்மா.
காளியம்மா நீலியம்மா
உன் பாதம் பணிந்தமம்மா என் தாயே பட்டாளம்மா.
மாறுமம்மா.
உன் பாதம் பணிந்தமம்மா என் தாயே பட்டாளம்மா. தாயே பட்டாளம்மா, துணை நீயே கந்தாரம்மா.
தாயே தாளம்மா, தேவி பட்டாளம்மா.
காதோரம் தங்கமணி, காதோரம் கருகமணி, கழுத்தினிலே முத்துமணி, முத்துமணி மூக்குத்தியும் முகமெல்லாம் ஜொலிக்குதம்மா.
காதோரே.
முத்துமணி மூக்குத்தியும் முகமெல்லாம் ஜொலிக்குதம்மா. தாயே முத்தாரம்மா, துணை நீயே தங்காரம்மா. தாயே பட்டாளம்மா, துணை நீயே கந்தாரம்மா. உலகமெல்லாம் வாழ்பவளே உத்தமியே.